சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் தமிழ் பூங்காவனம் இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா குணசேகரன் தங்கை இலக்கிய ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் என் மகள் வந்து தமிழ் பூங்காவனம் சரி அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை சரி எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க சரி ஐடி ஃபீல்டு இருந்தாலும் பரவாயில்ல இல்லை பேங்க்கு படித்து நல்ல வேலையில் இருக்கலாம் சரி நாங்கள் செங்குந்த முதலியார் சமூகம் சரி சொல்லுமா எங்க அக்காக்குதான் பார்க்க வந்திருக்கோம் சரி இனி டிகிரி படிச்சா ஒரு நல்ல பண்புள்ள மாப்பிள்ளையா எதிர்பார்க்கிறோம் அவங்க கெரியருக்கு சப்போர்ட் பண்ணணும் அவங்க விஜயவாடால இருக்காங்க முடிச்சுட்டு சீனியர் நர்சிங் ஆபிசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அதே மாதிரி

கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஆனந்த சிட்ஸ் அபேசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி ஒன்று கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ எயிட் எயிட் செவன் ஃபைவ் எயிட் நான் எல்ஐசியில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுருக்கேன் என் கூட பிறந்த ஒரு தங்கச்சி இருக்கா அப்பா அம்மாவோட தான் இருக்கோம் நாங்கள் வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் எனி டிகிரி முடிச்சிருந்தா பெட்டராக இருக்கும் அவங்க ஒர்க்கை போகிறது அவங்க விருப்பம் நான் வெஜிடேரியன் வெஜிடேரியனாக இருந்தால் பெட்டர் ஆனந்த் சித் சபேசன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வளர்த்துறோம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மகாலட்சுமி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி நாலு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவியன் ஒன் ஜீரோ நைன் டூ த்ரீ ஒன் செவன் பிஎஸ்சி பண்ணியிருக்கிறாங்க திருவாரூரில் இருக்கிறாங்க ப்ரொஃபஷனல் டிகிரி அல்லது அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க மகாலட்சுமி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவரா உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வளர்த்துறாங்க கல்யாண மாலை திருவிழா பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி இன்று சென்னை நந்தம்பாக்கம் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பார்த்துக்கங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் மந்திர மொழி பேச்சரங்கம் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் ராஜா தலைமையில் நகைச்சுவை மிக்க நயமான பட்டிமன்றம் முகமூடி முகமூடியின்றி வாழ்வது சாத்தியமா சிரமமா கலகலப்பான பட்டிமன்றம் மேலும் விவர்களுக்கு நைன் அல்லது நைன் எயிட் மேட்ச் திருவிராவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள் தேடுவதை நிறுத்துங்கள் தேர்ந்தெடுத்து வகிழுங்கள் உங்களுக்காகவே பூத்தி ஸ்வரண மகானேன் ஸ்ரீநிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ் இது பரிபூரணத்தின் அடையாளம் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு சென்ற வார தொடர்ச்சி இறைவன் உரையக்கூடிய ஆலயத்தில் எப்படிப்பட்ட நேர்மறை ஆற்றல் இருக்குமோ தாங்கள் செல்லக்கூடிய இடமெல்லாம் அப்படி ஒரு நேர்மறை ஆற்றலை கடத்தக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு மாலை பட்டிமன்றத்தினுடைய பட்டிமன்ற வீட்டிருக்கக்கூடிய நடுவர் உட்பட அமர்ந்திருக்கும் எங்களுடைய அவைக்கும் பெருமக்கள் அமர்ந்திருக்க கூடிய இந்த சபைக்கும் என் தலை தாழ்ந்த வணக்கங்கள் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பம்னு நான் பேச வந்திருக்கேன் இந்த பட்டிமன்றத்தை தொடங்கும் பொழுது நடுவர் ஐயா ஒன்று சொன்னார் செல்வம் என்பது சிந்தையின் நிறைவுன்னு இப்போ பேசிட்டு போனவருடைய சிந்தையெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா நடுவர் அவர்களே எப்படி இருக்கு பணம் இஸ் ஈக்குவல் பாவம் பாவம் பணம் வச்சிருக்கவே உதவவே மாட்டான் ஒரு சிலவங்களுக்கெல்லாம் நல்ல பேச்சே வராதுங்க அவர் ஏதோ டிராஃபிக் ஜாமில் மாட்டியிருப்பார் ஒன்று சொல்லுவாங்க ரோஜாவில் முள் இருக்கும் தான் அதற்காக ரோஜாவை விட்டுவிட்டு முள்ளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கவனை எப்படி அறிவாளி என்று சொல்ல முடியும் நான் சொல்லலை ஓசோ சொன்னார் சரி இப்போ நீங்களும் சொல்லிட்டீங்க பணம் வச்சிருக்கவனுக்கு அந்த பணம் வச்சிருக்கிறது தான் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு பணம் இல்லாதவனுக்கு தான் வாழ்க்கையே பெரும் பிரச்சனை பணம் அந்த பணத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது மட்டும்தான் பிரச்சனையே மாதிரி ஏதாவது சொல்றாருங்க நீங்க நினைச்சு பாருங்க எத்தனை தூரத்து உறவினராக இருந்தாலும் ஐநூத்தி ஒரு ரூபாய்க்கு குறைஞ்சு நம்ம மொய் செஞ்சா அவன் பாப்பான் பாருங்க ஒரு பார்வை அப்ப தலை வலிக்காதுங்க சாகுற வரைக்கும் நெஞ்சு வலிக்கும் குறைஞ்சபட்சம் ஐநூத்தொன்னு செய்யணும் சோழ பேரரசுக்கு அவர் கடன் கொடுக்கிற அளவுக்கு இருந்தாரு மூணு வேலை சோத்துக்கே எங்களுக்கு இப்பதான் உத்தரவாதம் கிடைச்சிருக்கு எல்லா பணம் இருக்கின்றவர்கள்லாம் கோடீஸ்வரர்கள் பணம் வச்சிருக்கவர்கள் மட்டும்தான் பணம் எனக்கு தேவையில்லன்னு சொல்றான் ஆனா நம்மை போன்ற சாமானியர்கள் என்னைக்காச்சும் சொல்லுவோமா இன்னைக்கு செல்வம் வந்து மிகுந்த செல்வம்னு சொல்றாங்க இவர்கள் பணத்தை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள் தான் முதல் கேள்வி பணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆற்றல் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடிய ஆற்றல் தான் பணம் நீங்க நல்லது நினைச்சீங்கன்னா பணம் நல்லது செய்யும் நீங்க கெட்டது நினைச்சீங்கன்னா பணம் கெட்டது செய்யும் கெட்டது உங்க மனசுல இருக்கா இல்ல சட்ட இருக்கிற பணத்துல இருக்கா நல்ல கேள்வியா இருக்கு உலகத்தில் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடுனா அது இந்தியா நூத்தி நாற்பது கோடி பேருக்கு மேல அதுல அடிப்படை தேவைகளை விட்டுருவோம் நூறு கோடி பேருக்கு மேல அடிப்படை தேவைகளை தாண்டி பிடிச்ச விஷயத்துக்காக செலவு பண்ண முடியாம இருக்காங்க சார் நூறு கோடி பேர் ஆனா பணம் வச்சிருக்கிறது இந்த மூணு பேருக்கு தலைய வலிக்கிறாங்க நம்முடைய சமுதாயம் நம்முடைய தமிழ் மரபு நமக்கு அது சொல்லிக் கொடுத்திருக்கு பணம் வச்சிருந்தா பாவம் நான் சொல்லுது திரைகடல் ஓடியும் திரவியும் சேருன்னு சொல்லி கொடுத்தாங்க ஓட சொல்லி திருவள்ளுவர் எல்லாம் சொன்னார் ராகவேந்திரன் செய்க பொருளைன்னு சொன்னவர் சார் அவரு பொருள் வேணும் பணத்தை நீ சேகரி எத்தனை பெரிய செல்வங்கள் இருந்தாலும் சேர்கிறி பாரதி சொன்னான்ல பெரிதினும் பெரிதுகள் நீ போதும் இருந்துட்டா அது இவங்க தங்குதல் அப்படின்னு சொல்றாங்க அது கிடையாது நமக்கு இது போதும் இதை வச்சுட்டு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு ஆனால் அதன் பெயர் தேங்குதல் தேங்குன நீர் என்னைக்குமே கெட்டு போயிரு சார் ஓடுற தண்ணியில தான் ஆக்சிஜன் மிக அதிகம் இன்னைக்கு பணம் மிகுந்த செல்வம் சொல்றோம்ல மிகுந்த செல்வம்னா ஈ துவப்பதற்கு இருக்கின்ற இன்பம் இருக்குல்ல அடுத்தவனுக்கு கொடுக்கறது அது இருந்தாதான முதல்ல கொடுக்க முடியும் மகாபாரதத்துல யார் சார் கருணன் யார் அவன் மிகப்பெரிய வில்வித்தை வீரனா வில்லுக்கு ஒரு விஜயன் அதான் அர்ஜுனன் இருக்கான்ல வேற யாரு கர்ணன் அவன் கையில் செல்வம் இருந்ததா சார் அவனுக்கு கொடுக்கணும்னு மனசு பிறக்கும்போதே இருந்துச்சு சார் ஒருவேளை துரியோதனன் கொடுத்த செல்வம் மிகுந்த பொருள் அவன் கையில இல்லைனா பிறக்கும்போதே ஒட்டி பிறந்த அவனுடைய கவச குண்டலமும் உயிரையும் தவிர கொடுக்கறதுக்கு அவனுக்கு என்ன சார் இருக்கும் ஒண்ணும் கிடையாது ஏன் கர்ணனை நினைவு வச்சிருக்கோம் அவன் நடக்க பழகுவதற்கு முன்னாலேயே கொடுக்க பழகியவன் அந்த செல்வம் அதுதான் சார் திகட்டாத இன்பம் சாமானிய குடும்பத்தை எடுத்துக்கோமே ஒரு முதியவருக்கு அறுபத்தாறு வயசு சார் அவருக்கு அவருக்கு பிறக்கும்போதே நிற குறைபாடோடு பிறந்தவர் இன்னைக்கு நாம் எத்தனை வண்ணமயமான ஒரு உலகத்தை காண்கிறோம் அப்படிப்பட்ட உலகத்தை அவரால் பார்க்க முடியல அந்த குரோமாட்டிக் கிளாஸுன்னு சொல்லுவாங்க அந்த நிற குறைபாட்டை சரி செய்யக்கூடிய கண்ணாடி சில லட்சங்கள் அதுக்கு செலவாகும் அவர்களுடைய குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அவருடைய அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள்ல அவருக்கு வாங்கி கொடுக்குறாங்க முதன் முதலாக அந்த கண்ணாடி அவர் போடும்போது அவருக்கு இருந்த சந்தோஷம் இருக்குல்ல பணம் ஒரு உலகத்தினுடைய வண்ணங்களை அனைத்தையும் காணக்கூடிய சந்தோஷத்தை அவருக்கு கொடுத்தாங்கன்னா இதுக்கு மேல பணம் வேற என்ன ஒரு செல்வத்தை நீங்களே அந்த கண்ணாடி வாங்கி போடுங்க மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தை கலகலப்பாய் தொடர்கிறார் திரு வரங்களை அறிமுகப்படுத்திய பிறகு எங்கு சூப்பர் ஸ்டாரோட ஒரு ஸ்டார் பச்சே பஸ் ஃபார் எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட ஒரு 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சே பசல்ஸ் எப்படி சூப்பர்னா கல்யாணமாலை சந்தி விவரன் அறிமுக பட வெங்கடேஷ் பிரசாத் இவரை அறிமுகப்படுத்துறோம் அப்பா ரவிச்சந்திரன் நீங்க வந்திருக்கீங்க சொல்லுங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்க என்னுடைய மகனுக்காக மனமகள் தேடுகிறேன் சரி சொந்த ஊர் மதுரந்தகம் சரி பையன் பிஇ முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சுட்டு ஐடி கம்பெனியில் ஹெச்ஆர் ஒர்க் பண்ணுறாப்புல பெருங்குடியில் சரி நான் தனியார் கம்பெனியில் படாலம் கூட்ட பே போர்டில் ரிட்டையர் ஆயிட்டேன் சரி ஒய்ஃபு கவர்மெண்ட் டீச்சர் ஹெச்எம்ஆர் இருக்கிறாங்க சரி சரி எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் ஓகே பொண்ணுக்கு ஐடி கம்பெனியில் வேலை செய்யுது பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு பேரண்ட் ரெண்டு வயசு ஆகுது பையனுக்கு சரி பையனுக்காக பொண்ணு தேடுகிறோம் பிஇ முடித்த பொண்ணு இல்லை ஏணி டிகிரி இருந்தால் ஓகே பூர்வீகம் வந்தவாசி பக்கத்தில் நல்லூர் கிராமம் ஓகே அப்பா அம்மா எல்லாம் அங்க இருக்கிறாங்க எங்க மதுராந்தத்துல சொந்த வீடு இருக்கு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லை படித்து இருந்தால் போதும் அவ்வளவு சற்று கருணிகர் சுத்த சைவம் சைவமா இருந்தா போதும் கருணிகர் ஓகே வெங்கடேஷ் பிரசாத்துக்கு நல்ல மனைவி உங்களுக்கு சிறந்த மருமகள் மருமகள் கல்யாண மாலை சண்டி மினிகிச்சி மூலமா வந்து அமையணும்னு மனப்பூர்வமா வாழ்த்துறேங்க வணக்கம் வெங்கடேஷ் பிரசாத் வயது பி இம் பி ஏ முடித்தவர் சென்னையில் பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்த மடமகளை எதிர்பார்க்கிறார் வெங்கடேஷ் பிரசாத் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தலத்தில் இவரது பாத்தீங்கன்னா ஒன் ஜீரோ எயிட் த்ரீ ஒன் சிக்ஸ் ஜீரோ மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ பத்மஸ்ரீஸ்வர் மஹால் வெடிங் அண்ட் கன்வென்ஷன் சென்டர் லேண்ட்மார்க் கல்யாண மாலை நிகழ்ச்சியில கிருத்திகா இவங்களை அறிமுகப்படுத்துறோம் வயது முப்பது கல்யாண மாலை டாட் காம்ல இவங்களது பதிவு எண் டபுள் நைன் செவன் ஜீரோ ஜீரோ எயிட் பி ஆர்க் பண்ணிருக்கிறாங்க இன்டீரியர் டிசைனரா துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க பிஜி அல்லது ப்ரொஃபெஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க கிருத்திகா எதிர்பார்க்குற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமா மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாணமாலை நிகழ்ச்சியில் சக்திவேல் இவர் அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி எட்டு கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவு எண் டபுள் நைன் எயிட் செவன் ஜீரோ ஃபைவ் பிஇ ஏரோனிட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பெங்களூரில் அசோசியேட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்குறாரு சக்திவேல் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துகிறோம் காலம் மாறலாம் கல்யாணப்பட்டுனா அது போத்தி சாமுத்ரிக்கா பட்டு தான் போத்தி சாமுத்ரிக்கா பட்டு கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி ஏழு அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் எம்பிபிஎஸ் முடித்து எம்எஸ் செய்து கொண்டிருப்பவர் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த இவர் இருபத்தி எட்டு வயது முதல் முப்பத்தி ஓரு வயதுக்குள் அசைவம் பிரிவிலிருந்து மருத்துவ மேற்படிப்பு படித்த தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரணை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ ஜீரோ ட்ரிபிள் செவன் ஜீரோ ஃபைவ் கல்யாண மாலை பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழா பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பார்த்துக்கங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் மந்திர மொழி பேச்சரங்கம் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் நகைச்சுவை மிக்க நயமான பட்டிமன்றம் முகமூடி இன்றி வாழ்வது சாத்தியமா சிரமமா கலகலப்பான பட்டிமன்றம் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ பர்ஃபெக்ட் மகிழுங்கள் ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம் நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ண மகாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டி மன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியா திகட்டாத இன்பத்தையா பட்டிமன்றம் தொடர்கிறது செங்கல்பட்டு பேசிட்டு இருக்கோம் ராகவேந்திரன் ஒரு நாவல் சொன்னாரு எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதுன வெள்ளை யானைன்னு ஒரு நாவலை படிச்சு பாருங்க செங்கல்பட்டு மக்களினுடைய வாழ்க்கையை பற்றி எழுதினது அன்பார்ந்தவர்களே தாது வருட பஞ்சம் தமிழ்நாடு முழுக்க பாதிக்கப்பட்டது செங்கல்பட்டு மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி நீங்க இன்னைக்கு சென்னையினுடைய அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கால்வாய்கள் ரயில்வே பாதை அது எல்லாத்தையும் கட்டின மக்கள் பாதிக்கு மேல் செங்கல்பட்டிலிருந்து சென்ற மக்கள் தான் இன்னைக்கு சென்னை இப்படி இருக்குன்னா அதற்கு காரணம் மார்க்கட்டி சொல்லிக்கலாம் செங்கல்பட்டுக்காரங்க நாங்க அதுக்கு என்ன காரணம் தெரியுமா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உள்ளங்க அளவுக்கு கொடுத்த கஞ்சி அவர்களை காப்பாத்தல எப்படியாவது பணம் சம்பாரிச்சு எப்படியாவது வாழ்ந்துணுங்கிற அந்த வைராக்கியம் இருக்கல அந்த பணம் கொடுக்கக்கூடிய திகட்டாத இன்பம் உங்களுக்குலாம் தெரியாது சார் கடன் வாங்கின அதே சொந்த ஊர்ல ஒரு தொழில் தொடங்கி கடனை அடைச்சு கல்யாணம் பண்ணி நில வாங்கி வீடு கட்டி நிற்கும் போது வரும் பாருங்க ஒரு கிக்கு அந்த கிக்கு பணம் தரக்கூடிய ஒரு கிக்கு சார் திகட்டாத இன்பம் நீங்க பணத்தை கையில வச்சிருந்தாலே பாவம் நினைக்கிறவங்களுக்கு எப்படி அதை சொல்ல முடியும் அதுவும் கிக்குதானா தானா நீங்க ஒரு பேச்சு வாக்கில கேட்டா கூட நீ பெரிய பில் கேட்ஸ் போல பில் இவங்க மூணு பேருக்கு பக்கத்து வீட்டுக்காரா ஏன் பில் கேட்ஸ் கேக்குறாங்க சார் இன்னைக்கு பில் ஒரு அறக்கட்டளை நிறுவனம் வச்சிருக்காங்க சார் பில் மெலிண்டா கேட்ஸ் பவுண்டேஷன் போலியோ இன்னைக்கு போலியோங்கிற சொல்லே இந்தியாவுக்கு தெரியாது மிகப்பெரிய கோடீஸ்வரர் பல பில்லியன் டாலர்களுக்கு சொந்தக்காரர் அவர் ஒரு ஒருபா ரெண்டு பால நாற்பதாயிரம் கோடி ரூபாய் போலியோக்கு கொடுத்தனால குழந்தைகள் எத்தனை பேர் உயிரோடு நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள் தங்கள் முழு உடலோடு நடமாடி கொண்டிருக்கிறார்கள் தீராத இன்பம் திகட்டாத இன்பம் பெரும் செல்வம் வச்சிருக்கிற அவரால் தானே வந்தது நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன் இந்த மூணு பேருமே என்னுடைய பேச்சு இன்னைக்கு எனக்கு சோறு போடுதுன்னு பெருமையா சொல்லுவாங்க சார் பணம்னு ஒன்று வந்த பிறகுதான் இந்த உலகத்தில் உனக்கு என்ன வேலை பிடிக்குதோ அதை செய்யுங்கிற ஒரு முறையே வந்தது அதுக்கு முன்னாடியெல்லாம் விவசாயம்னா நீ விவசாயம் மட்டும் தான் பார்த்தா பார்த்தாதான் சாப்பாடு வேட்டையாடுறதுன்னா வேட்டையாடுறது மட்டும் தான் செய்யணும் வேட்டையாடுனா தான் சாப்பாடு பணம்னு ஒரு கான்செப்ட் வந்த பிறகுதான் நீ என்ன துறை எடுத்தாலும் உனக்கு செல்வமும் புகழும் உன்னை தேடி வரும்னு நீங்க பேச்சு துறையில் உட்காந்துட்டு பணம் எனக்கு வேணான்னு சொல்றீங்க பாத்தீங்களா அது எத்தனை பெரிய முரண்பாடு என்றைக்குமே செல்வம் என்பது நம்முடைய சிந்தையை பொறுத்தது நீங்க சட்டை பையில காசு வச்சிருந்தா எப்படி செலவழிக்க வேண்டும் என்கின்ற மனம் உங்களுக்கு மூணு பேர் சொல்றீங்களே தவிர அந்த புத்திசாலி உள்ள செங்கல்பட்டு மக்கள்கிட்ட உங்க கதையெல்லாம் ஆகவே ஆகாது சார் என்னைக்குமே மிகுந்த செல்வம் என்பது தீராத இன்பத்தை தரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் வணக்கம் அவர் நான் மதுரைக்காரன்னு சொன்னேன் அவர் செங்கல்பட்டுக்காரனாக மாறிட்டார் சென்னை நகரத்தை பார்த்தீர்களா அதை உருவாக்கியவர்கள் எல்லாரும் செங்கல்பட்டிலிருந்து போனவர்கள் இந்த தாம்பரம் டு செங்கல்பட்டு ட்ரெயின் விடுறாங்கல்ல அதில் போயிருக்காங்க நினைக்கிறேன் கரெக்டா ஒரு நூல் பிடிச்சார் அவர் கேட்குறாரு நீங்க எல்லாரும் இந்த மேடையில் பேச்சாளர்கள் இருக்கிறீங்களே இது உங்களுக்கு பிடித்தமான ஒரு பணி இதை செய்வதற்கு என்ன காரணம் பணம்ங்கிற ஒன்று வந்த பிறகுதான் அவன் அவன் செய்த தொழில்களை விட்டுவிட்டு விருப்பமானதை செய்ய ஆரம்பித்தான் அப்படின்ற ஒரு வரி இருக்கு பாருங்க இது ஒரு பெரிய பொருளாதார சிந்தனை சார் நான் மண்பானை பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான் தச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் கொத்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் மாடு கன்று மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன் இதை தாண்டி அதில் கிடைக்கிறதுல வாழ்ந்துக்கிட்டு இருந்தவனை பணம் கைக்கு வந்த பிறகுதான் உலகங்களை பார்க்கிற வாய்ப்பை அவனுக்கு அது பெற்று நான் அது எப்படி அவனுக்கு தலைவலி நல்ல கேள்வி தெரியுமா தெரியுமா வடிவேல் பின்லேடன் அவர் ஒன்று சொன்னார் பாருங்க அவர் சம்பாதித்த எல்லாவற்றிலும் பெரும் பகுதியை தானமாக தந்தார் அதனால் உலகிலே குழந்தைகள் நோயில்லாமல் இருக்கிறார்கள் அதற்கு உதவியது இந்த பணம் தானே ஏன் இவ்வளவு காசு மேலே உங்களுக்கு வெறுப்பு இப்போ நம்ம கையில் ரூபாய் இருக்குன்னு வைங்க இந்த பத்தாயிரம் ரூபாயை நீ போய் தப்பு பண்ணு தப்பு பண்ணுன்னு சொல்லுது ஓ மனசு தான் சொல்லுது இல்லையா அப்படின்னா பணத்திடம் பிழை இல்லை உன் மனத்தில் தான் பிழை என்ற அருமையான செய்தியை பிரிட்ட பேசி இதுக்கப்புறமும் ஒருத்தர் பேச வர்றாங்க புதுக்கோட்டை மன்னர்கள் ஆட்சி செய்த ஒரு ஊர் பியூ சின்னப்பா என்கிற மகா பெரிய கலைஞனை தந்த ஊர் புதுக்கோட்டை அந்த காலத்தில் அவர் அந்த ஊரில் இருக்கிற பெரும்பகுதி வீடுகளை வாங்கிட்டாராம் அப்புறம் அரசர் ஒரு சட்டம் போட்டாராம் இனிமேல் யாரும் பியூ சின்னப்பாவுக்கு வீடு விற்கப்படாது அந்த அளவுக்கு வசதியான ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க பாரதி அவர்கள் புதுக்கோட்டை பாரதி வாங்கம்மா மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தை என்று பேசிய திரு பிரிட்டோவிற்கு தீராத தலைவலியே என்று பதிலடி கொடுக்க வருகிறார் புதுகை பாரதி அடுத்த வாரம் தம்பி தலைப்பு அது இல்ல அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இல்ல நாம இப்ப பேசிட்டு இருக்கிற தலைப்பு ஐயாயிரம் ஏக்கரு பத்தாயிரம் ஏக்கர் வச்சிருக்கிற முதலாளிகளை பத்தி நீங்க அவங்களை அடிக்கடி பாக்குறீங்க அவர் பார்க்கல கல்யாண மாலை மேட்ச் திருவிழா பத்தாயிரம் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் மந்திர மொழி பேச்சரங்கம் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர்

உங்கள் வீட்டு வரந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி